ஒரு சிறிய கிராமத்தில் முருகேசன் என்ற ஒரு கிழவர் வாழ்ந்து வந்தார். வயது 70ஐ கடந்திருந்தாலும் அவரது முகத்தில் எப்போதும் அமைதியும் புன்னகையும் காணப்படும். அவர் மிக ஏழையாக இருந்தாலும் மனம் மிகவும் செல்வந்தமானது. ஒவ்வொரு காலையும் கிழவர் தன் குடிசையின் முன் அமர்ந்து கிராமத்தவர்களை பார்த்து சிரித்தபடி வணக்கம் சொல்வார். சிலர் அவரை கவனிக்காமல் சென்றாலும் அவர் யாரையும் குறை சொல்ல மாட்டார். ஒரு நாள் அந்த கிராமத்தில் பெரும் புயல் அடித்தது. பல வீடுகள் சேதமடைந்தன. இளைஞர்கள் சிலர் தங்கள் சொந்த பிரச்சனைகளில் மூழ்கி உதவ முடியாமல் இருந்தனர். ஆனால் அந்த கிழவர் தன் வயதையும் உடல் நலத்தையும் பொருட்படுத்தாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவத் தொடங்கினார். தன் வீட்டில் இருந்த சிறிது அரிசி, பழைய துணிகள் எல்லாவற்றையும் பிறருக்கு கொடுத்தார். நமக்கு தேவையானது குறைவாக இருந்தாலும் பிறருக்கு கொடுக்கும் மனம் இருந்தால் போதும் என்று அவர் சொல்லிக் கொண்டார். அவரது செயலைக் கண்ட கிராம மக்கள் வெட்கப்பட்டார்கள். எல்லோரும் ஒன்றிணைந்து ஒருவருக்கொருவர் உதவ ஆரம்பித்தனர். கிராமம் மீண்டும் சிரிப்பைக் கண்டது. அப்போதுதான் அனைவருக்கும் புரிந்தது, உடல் வயதானாலும் மனம் இளமையாக இருந்தால் மனிதன் என்றும் உயர்ந்தவன். அந்த நாள் முதல் முருகேசன் கிழவர் கிராமத்தின் ஞான மனிதர் என்று அழைக்கப்பட்டார்.